இனிய நண்பர்கள் வணக்கம். தமிழ் வளர்ச்சித்துறை வேலூர் மாவட்டம் ஆட்சி மொழி பயிலரங்கம் 2025-26ஆம் ஆண்டுக்கான 2 நாள் பயிலரங்கத்திலே இன்றைக்கு இந்த அமர்விலே ஆட்சி மொழி வரலாறு சட்டம் என்ற தலைப்பிலே நம்முடைய பயிற்சியானது அமைந்திருக்கிறது. அந்த வகையில் ஏன் நமக்கு ஆட்சி மொழி என்ற ஒன்று தேவை, அதற்கான வரலாறு என்னவாக இருக்கிறது, அதற்கான சட்ட வரைவு என்னவாக இருக்கிறது என்பதுதான் இந்த வகுப்புல நாம பார்க்க போறோம். தமிழ் வளர்ச்சித்துறை பல்வேறு வகையில தமிழ்நாட்டில் தமிழை அனைவரிடம் கொண்டு செல்ல வேண்டும், குறிப்பாக பொதுமக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற வகையில தான் இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான முழக்கத்தை அவர்கள் வைத்துள்ளார்கள். தமிழே ஆட்சி மொழி, தமிழே கல்வி மொழி, தமிழே தொடர்பு மொழி என்ற 3 முழக்கங்களை அவர்கள் வைத்திருப்பார்கள். அதுல முதலாவது தமிழே ஆட்சி மொழி என்ற ஒரு தலைப்பு, இரண்டாவதாக தமிழே கல்வி மொழி என்ற ஒரு தலைப்பும், மூன்றாவதாக தமிழே தொடர்பு மொழி. ஏன் தமிழருக்கு தமிழ் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை முன்வைப்போம். நாமெல்லாம் தமிழர்களாக பிறந்திருக்கிறோம், தமிழ் மொழியை பேசுகின்றோம். ஆனால் நமக்கு தமிழ் ஆட்சி மொழி என்ற ஒன்று எப்பொழுது தேவைப்பட்டது? தமிழ்ல தான் நம்ம பேசுறோம், தமிழ்ல தான் எழுதுறோம், தமிழர்களாக தான் வாழ்கிறோம். ஆனால் ஆட்சி மொழி என்ற ஒன்று மட்டும் தமிழிலே தேவை என்ற ஒரு முழக்கம் நமக்கு ஏற்பட்டது ஆங்கிலேயர் வருகைக்கு பின்னாடிதான் இது ஏற்பட்டது. ஏன்னா ஒரு 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய நாட்டை ஆங்கிலேயர்கள் ஆட்சி புரிந்தார்கள். அந்த ஆட்சி அவர்களுடைய மொழிக்கேற்ற சட்டமாக, அவருடைய மொழிக்கேற்ற தொடர்பாக இருந்த ஒரு காரணத்தால் அதன் பிறகு வந்த கோப்புகள் அனைத்தும், ஆவணங்கள் அனைத்தும் நமக்கு அவர்கள் மொழியிலே அமைந்தது. அதனால் நமக்கு ஆட்சி மொழி குறித்தான ஒரு விழிப்புணர்வு தேவைப்பட்டது. ஏனென்றால் இந்திய ஒன்றியம் என்பது இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட பிறகு மாநிலங்களுக்கு ஏற்ற தொடர்பு மொழி என்ற ஒன்று இருக்கிறது இல்லையா, தாய்மொழி. அந்த தாய்மொழியிலே தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் நம்முடைய சட்டங்கள், திட்டங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்றால் அதற்கு அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மொழி என்ற ஒரு கருத்தாக்கம் உருவாக்கப்படுகிறது. 1956 மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது தமிழ்நாட்டுக்கு என்றும் நம்முடைய மொழி ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்தது. இது இன்றைக்குத்தான் இது இருக்கிறதா என்றால் இல்லை.
சங்ககாலத்துக்கு முன்பிருந்த காலம் தொட்டு, தொல்காப்பியர் காலம் என்று சொல்லக்கூடிய காலம் தொட்டு தமிழ் ஆட்சி மொழியாக இருந்தது என்பது வரலாறு. சங்க காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள் என்ற மூவேந்தர்களும் தமிழ் நிலத்தை ஆண்டார்கள் என்ற வரலாற்று குறிப்பை நாம் படித்திருக்கிறோம், வரலாற்று ரீதியாக படித்திருக்கிறோம், இலக்கியம் ரீதியாக நாம் கண்டறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த காலகட்டத்திலே வேற்று மொழியினர் நம்மோடு தொடர்பாக இருந்தார்கள் என்பதற்கு பல்வேறு குறிப்புகள் இருக்குது. குறிப்பா நம்ம சொல்லனாக்கா வணிக ரீதியான தொடர்பு, அயல்நாட்டவர்கள் இங்கே வருவதும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் அயல்நாட்டுக்கு சென்றும் வாணிகம் புரியக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. அப்போ நாம பல்வேறு நாடுகளோடு தொடர்பு மொழியாக ஒரு மொழியை பயன்படுத்துறாக்கா ரெண்டு பேருக்குமான மொழி என்ற ஒன்று அங்கே புதிதாக உருவாகிறது. அவர்கள் மொழியை நாம் கற்றுக்கொள்ளவும் நம்முடைய மொழியை அவர்கள் கற்றுக்கொள்ளவுமான ஒரு சூழல் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உருவாகிவிட்டது. அது வெறும் வணிகத்துக்கான தொடர்பு மொழியாக இருந்தது தவிர அப்பொழுது ஆட்சி மொழியாக அது இருக்கவில்லை. இப்போ நாம ஆங்கிலத்தை உலகம் முழுவதும் பயன்படுத்துறோம். உதாரணம் சொல்றாங்க, இப்பொழுது ஆங்கிலத்தை நாம் உலகம் முழுவதும் பயன்படுத்துறோம். உலக அளவில் எங்க போனாலும் ஆங்கிலம் தெரிந்திருந்தால் நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு மொழியாக நமக்கு இருக்கிறது இன்றைக்கு நிலைமை. அன்னைக்கும் அப்படித்தான் சேர சோழ பாண்டியர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மூவேந்தர்கள் ஆண்ட காலத்திலையும் தமிழன் உலகளாவிய வணிகத்தை அல்லது உலக நாடுகளோடு சென்று அவன் பொருளீட்டு வர வேண்டிய தேவையும் இருந்திருக்கிறது. அங்கே இருக்கிறவர்களும் இங்கே வந்து அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை அவர்களுடைய தேவைக்காக கொண்டு சென்ற வரலாறு நம்மகிட்ட இருக்குது. இதுல மிக முக்கியமா ஒரு கல்வெட்டு செய்து உங்களுக்கு நான் உதாரணமா சொல்லலாம். கிமு 321ல, கிமு 321 அதிகும்பா கல்வெட்டு என்று கலிங்க மன்னன் காரவேலனோட 17 வரி கல்வெட்டு ஒண்ணு கிடைச்சிருக்கு. அதிகும்பா கல்வெட்டுன்னு அதுக்கு பேரு. காரவேலன் மன்னன் கலிங்க நாட்டை வெற்றி பெறுகின்றான். வெற்றி பெற்ற உடனே அவனுடைய ஒரு கல்வெட்டை அந்த வெற்றி நினைவாக பொறிக்கிறார்கள். அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னாக்கா, 1300 ஆண்டுகள், அதாவது அந்த கல்வெட்டுல வரக்கூடிய வாசகத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால் 1300 ஆண்டுகள் என்று சொல்றாங்க. 1300 ஆண்டுகள் சொல்றாங்க. அதை நாம 1300 என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த 1300 ஆண்டுகள் தமிழ்நாட்டோடு தமிழ் நிலத்துல இந்த மூவேந்தர்களோடு சேர்த்து நாலாவதா ஒரு மன்னனும் கூட்டணி வச்சிருந்தாங்கன்னு சொல்றாங்க. இப்ப அரசியல் கட்சிகள்லாம் கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா, 5 ஆண்டுகளுக்கு கூட்டணி இருந்தா அந்த ஆட்சி நிலைக்கும்ன்ற மாதிரி. அதை போல ஒரு கூட்டணி இன்னைக்கு எப்போ கிமு 321ல ஒரு கூட்டணி காரவேலன் என்ற கலிங்க மன்னன். கலிங்கம்னா நம்ம இன்னும் கலிங்கம் என்ற சொல்லுக்கு தமிழ்ல பொருள், கலிங்கம்னாக்கா ஆடை என்று அர்த்தம். கலிங்கம்னா தமிழ்ல ஆடை. அதுவும் குறிப்பாக பருத்தி ஆடையை தான் நம்ம கலிங்கம் என்று சொல்றோம். பருத்தி ஆடை இருக்குல்ல, தமிழ்ல சொன்னாக்கா இன்னும் தூய தமிழ்ல சொன்னா உங்களுக்கு புரியும் பாருங்க, காட்டன்.
தூய தமிழ்ல சொன்னாக்கா அப்படி சொன்னா நமக்கு புரியுது. காட்டன் பருத்தி ஆடையா அது எங்க இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். பருத்தி புடவை வாங்குறீங்க, பருத்தி வேட்டி வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு எளிமையா சேர்றது இல்லை. கோஆப்டெக்ஸ்ல இந்த வருஷம் தீபாவளிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா காட்டன் வந்திருக்கா சார், காட்டன் புடவை இருக்கா சார், காட்டன் வேட்டி இருக்கா அப்படின்னு, காட்டன் சட்டை இருக்கான்னு கேட்கறத தவிர பருத்தி ஆடை இருக்கா, பருத்தி வேட்டி இருக்கா, பருத்தி புடவை இருக்கா அப்படின்னு கேட்கிற பழக்கம் எல்லாம் நமக்கு இப்ப போயிடுச்சு. காட்டன் சொன்னோன்னே எளிமையா ராம்ராஜ் காட்டன் அப்படின்னா நமக்கு எளிமையா புரியுது இல்லையா? அந்த பருத்தி தான் தமிழ்ல கலிங்கம் சொன்னாங்க. கலிங்கம்னாக்கா இன்னைக்கு என்ன மாநிலமா இருக்குனாக்கா ஒரிசா. ஒரிசா என்பது துறைமுக பகுதி. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு நிலத்துல இருக்கக்கூடிய ஒரிசாவை நாம எப்படி புரிஞ்சுக்கினாக்கா, சென்னை மாகாணத்தை புரிஞ்சுக்கினா ஒரிசாவை புரிஞ்சுக்கலாம். சென்னை மாகாணம் 1956க்கு முன்னாடி மெட்ராஸ் பிரசிடென்சி அல்லது சென்னை மாகாணம் இருந்தது. அந்த சென்னை 56ல தான் மொழிவாரி மாநிலம் பிரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே அது வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி அல்லது சென்னை மாகாணம் என்ற ஒரு வகை இருக்கிறது. அந்த சென்னை மாகாணத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் நிலப்பகுதி, இன்றைக்கு இருக்கக்கூடிய கேரளா என்ற நிலப்பகுதி, இன்றைக்கு இருக்கக்கூடிய கர்நாடகா என்ற நிலப்பகுதி, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆந்திரா என்ற நிலப்பகுதி, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரிசாவுல ஒரு சில நிலப்பகுதி, இந்த 5 மாநிலங்களும் சேர்ந்ததுதான் 1956க்கு முன்னாடி வரைக்குமே சென்னை மாகாணம் அல்லது மதராசப்பட்டணம். இல்ல இன்னும் சொன்னாக்கா செந்தமிழ் சொன்னாக்கா மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க 1956க்கு முன்னாடி. 1956ல மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுவதுதான் மலையாளம் பேசக்கூடிய பகுதி கேரளா என்றும், கன்னடம் பேசக்கூடிய பகுதி கர்நாடகா என்றும், தெலுங்கு பேசக்கூடிய பகுதி ஆந்திர பிரதேசம் என்றும், தமிழ் பேசக்கூடிய பகுதி தமிழ்நாடு என்றும் பிரிக்கப்பட்டது என்பதுதான் இந்திய அரசியல் அமைப்புல சட்டத்துல இருக்கக்கூடிய வரையறை. இப்போ இதே நிலைப்பாடு இந்த கூட்டணி என்று சொன்னோம் இல்லையா, ஏறக்குறைய இன்னைக்கு 2500 வருஷத்துக்கு முன்னாடி சேர, சோழ, பாண்டிய, அதனோடு சேர்ந்து இன்னொரு அரசும் நான்காவது ஒரு அரசு, நம்மளெல்லாம் தெரிஞ்சது வரலாற்றுல மூவேந்தர்களும் சேர்ந்து சங்க காலத்துல தமிழ் நிலத்தை ஆண்டார்கள் என்று சொல்றாங்க இல்லையா. அதோடு சேர்த்து நாலாவதாக ஒரு மன்னனும் இருந்தான் என்ற ஒரு அந்த கல்வெட்டு செய்தி சொல்லுது. சேர, சோழ, பாண்டியரை சேர்த்து சதிய புத்தோ என்று சொல்லக்கூடிய சத்திய புத்திரர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? சத்திய புத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த 4 அரசர்களும் 1300 வருஷமா வடநாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசர்களை தமிழ் நிலத்துக்குள்ள வராம 1300 வருஷம் கூட்டணி வச்சிருந்து இந்த மொழியையும் இந்த பண்பாட்டையும் இந்த தமிழர்களையும் வேற்று நாட்டவர் ஆளாமல் தடுத்து கொண்டிருந்தார்கள். அதை முறியடிச்சவன் கலிங்க மன்னன் காரவேலன். கிமு 321 அந்த நடைபெற்ற போர்ல இந்த மூவருக்கும் சேர்த்து நாலாவதா இருக்கக்கூடிய அந்த 4 பேரும் சேர்த்து அவன் வெற்றி பெற்று இந்த கூட்டணியை உடைக்கிறான். இந்த கூட்டணியை உடைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கல்வெட்டு அதான் சொல்லுது, இந்த கூட்டணியை அவன் முறியடித்தான். நல்லா புரிஞ்சுங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த எழுதி வச்சிருக்கிற மொழி இருக்கு இல்லையா, அது வந்து பழைய பிராமி வடிவம், பாலி வடிவத்திலிருந்து பிராகிருத வடிவத்திலிருந்து திரிந்த மொழி அப்படின்னு சொல்றாங்க. பிராமி என்றால் தமிழி என்று பொருள். தமிழினாக்கா 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின தமிழ் எழுத்துக்களை நாம தமிழ் சொல்றோம், அதை நாம தமிழி என்று சொல்றோம். 1000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட வட்டு எழுத்துன்னு சொல்றோம். 1000 வருஷத்துக்கு முன்னாடி எழுந்தா வட்டு எழுத்துன்னு சொல்றோம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின எழுத்த தமிழ் தான். ஆனா வரி வடிவம் தான் மாறுது, சொல் வடிவம் மாறுது. சொல்ல நாம இன்னும் பல சொற்களை திரித்து பேசாமல் தான் இருக்கிறோம். ஆனால் வரி வடிவம் மாறி இருக்குது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது திருக்குறள். இன்னைக்கு திருவள்ளுவர் வராரு அப்படின்னு ஒரு கற்பனை வச்சுக்கோங்க. திருக்குறள் புக் இருக்கு. அந்த நூலை கொடுத்து திருவள்ளுவர் படிக்க சொன்னா திருவள்ளுவர் படிக்க தெரியாது. என்ன சார் திருவள்ளுவர் திருக்குறளே படிக்க தெரியாதுன்னு சொல்றீங்களான்னா கண்டிப்பா தெரியாது. ஏன்னா நமக்கு என்ன மாறிடுச்சு, வரி வடிவம் மாறிடுச்சு. அதுவும் எப்ப மாறிருக்கு, 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி மாறுது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுந்து எப்ப மாறுது, திருப்பியும் 200 250 வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர் வருகைக்கு பிறகு இந்த வரி வடிவமானது மாற்றத்துக்கு உட்படுகிறது. கால்டுவெல்னு ஒருத்தர் வர்றார் இல்லையா, திராவிட மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் ஒரு நூல் எழுதுறார் இல்லையா, அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த வடிவத்துல மாற்றம் ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் 100 வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் அந்த வரி வடிவத்திலே மொழி சீர்திருத்தம், எழுத்து சீர்திருத்தம் பண்ணாருன்னு நம்ம வரலாற்றுல படிக்கிறோம் இல்லையா. இப்போ வரி வடிவத்துல மாற்றம் அடைந்திருக்கிறது. ஆனால் பேச்சு வழக்குல நம்ம கிட்ட இன்னும் பல சொற்கள் மாற்றம் அடையாமல் தான் இருக்கிறது. அந்த 1300 வருஷம், யாருக்குமே 1500 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கலிங்க மன்னன் காரவேலன் கட்டினா அந்த கல்வெட்டுல இந்த மூவேந்தர் கூட்டணியை உடைச்சதுக்கு அப்புறம் தான் பல்வேறு வடநாட்டவர்கள் தமிழ் நிலத்தை தங்கள் ஆளுகைக்கு உட்படுத்த போர் தொடங்குகிறார்கள். அப்படி போர் தொடுத்து போர் தொடுத்து வெற்றி பெறாமலே இருக்கும்போது பல்லவர் காலத்தில் தான் வடநாட்டவருடைய முழு ஆதிக்கம் தமிழ் நிலத்துக்குள்ள வருது. அப்பதான் நம்ம மொழிக்கு ஆபத்து வருது. அது வரைக்கும் எந்த ஆபத்து இல்லை இந்த மொழிக்கு. தமிழர்கள் ஆண்டார்கள், தமிழ் தான் இங்கே ஆட்சி மொழியாக இருந்தது, தமிழ் தான் இங்கே பேசப்பட்டது, தமிழ்தான் இலக்கியங்களை கொடுத்தது. தொல்காப்பியம் தொடங்கி சங்கம் வளர்த்து பாண்டியர்கள் தமிழ் வளர்த்தாங்க. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று 3 சங்கங்கள் எங்க இருந்ததா? பாண்டிய நாட்டுல இருந்தது. பாண்டிய நாட்டுனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தெற்கு பகுதி. முதல் சங்கம் கடல் கொண்ட தென்மதுரைன்னு சொல்றான். ரெண்டாவது சங்கத்தை கடல் கொண்ட கபாடபுரம் சொல்றான். மூணாவது தமிழ் சங்கத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய மதுரைன்னு சொல்றாங்க. இந்த 3 சங்கத்துலதான் புலவர்கள் குழு இருந்தது. அந்த புலவர்கள் குழுக்கு தலைமை புலவர் ஒருத்தர் இருந்தாரு. இந்த குழுவை அரசன் ஆதரித்து வந்தான். அந்த ஆதரித்த அரசன்ட்ட ஒரு புலவர் ஒரு நூலை இயற்றுகிறார் என்றால் அங்கே அரங்கேற்றம் செய்ய வேண்டும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். தொல்காப்பியம் தமிழ்ல கிடைச்சிருக்கிற ஒரு முதல் நூல். நம்ம கிடைச்சிருக்கிற நூல்ல எழுதப்பட்ட நூல் நான் சொல்லல, நல்லா புரிஞ்சுங்க வார்த்தையை. என்ன சொல்றா? கிடைத்திருக்கக்கூடிய நூல்கள்லயே மிக பழமையானது எதுனாக்கா தொல்காப்பியம். தொல்காப்பியம் எழுதப்பட்டு இன்னைக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அந்த தொல்காப்பியத்துல தொல்காப்பியம் எழுதி ஓலைச்சுவடியா வச்சுட்டாரு. அது அரங்கேற்றம் செய்யப்படாமலே இருக்குது. அவருடைய காலத்துக்கு பிறகு அவருடைய மாணவர்கள் ஒருத்தராக இருக்கக்கூடிய பனம்பாரனார் என்ற ஒரு மாணவர் இருக்காரு. அவர்தான் தொல்காப்பியத்தை நிலந்தரு திருவின் பாண்டியனோட அவைக்களத்துல அதங்கோட்டு ஆசான்னு சொல்லக்கூடிய அந்த தலைமை புலவர் முன்னிலைய அந்த நூலை கொண்டு போய் அரங்கேற்றம் செய்கிறார். அரங்கேற்றம் செய்வதுன்னா என்ன அர்த்தம்னாக்கா, இந்த நூல்ல என்ன செய்தின்றதை நாம பிரசன்டேஷன், அதாவது வழங்கணும், சொல்லணும். சொன்னாக்கா அதை அந்த புலவர் குழு இருக்கு இல்லையா, அந்த குழு இந்த நூல் சரியாக இருக்கிறது என்று ஆய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டால்தான் அது நூலாக கருதப்படும். இதான் அரங்கேற்றம் செய்வது. அப்போ இவ்வளோ பெரிய செம்மையான ஒரு வாழ்க்கையிலும் செம்மையான வடிவத்தையும் செம்மையான மொழிக்குரியவர்களாகவும் தமிழர்கள் 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்காங்க அப்படின்னு நாம் புரியணும். இப்போ அங்க அரங்கேற்றம் செய்யப்பட்ட முதல் நூல் எது? தொல்காப்பியம். அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய நூல். அதுல 18 மேற்கணக்கு 18 கீழ்கணக்கு இருக்கிறது. அந்த 18 8 தொகை 10 பாட்டுன்னு இந்த 8 அது 10 18 நூல் இருக்குது. 18 கீழ்கணக்குல வர்றதுதான் இது நாலடியார், திருக்குறள், நான்மணி கடிக்கின்ற 18 நூல் இருக்குது. சரிங்களா? இவ்வளவு நூலும் எதுல அரங்கேற்றம், அதாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை உட்பட இதெல்லாமே எங்க அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்க? அரசனோட அவையில இருக்கக்கூடிய புலவர் குழுவிட்ட கொண்டு போய் பரிசோதனை பண்ணி அந்த நூல் சரிதானா என்று ஒப்புதல் வாங்கி அந்த நூலுக்குரிய தகுதியை பெற்ற உடனே தான் அது நூலாக வெளிவருகிறது என்ற ஒரு அமைப்பியல் ரீதியாக நாம் மொழியை வைத்திருந்தோம். மொழியெல்லாம் சாதாரணமாலாம் அங்க வச்சிருந்த தமிழர்கள் இவ்வளோ பெரிய மொழியை, இவ்வளோ பெரிய ஆளுமைகள் ஒரு ஆய்வு அறிக்கை மாதிரி அவங்ககிட்ட ஒப்படைச்சு அதை ஒப்புதல் வாங்கி அதை வெளியிடுறாங்கனாக்கா, அப்ப தமிழ் சமூகத்துல இலக்கண கட்டமைப்பு, இலக்கிய கட்டமைப்பு எவ்வாறு இருந்திருக்கிறது இந்த மொழியில என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அதுல வரக்கூடிய அந்த கல்வெட்டு வரக்கூடிய செய்திக்கு வந்துடுறேன். இது போலத்தான் அந்த நாலாவதா ஒரு அரசன் இருந்தான்னு சொன்னேன். சேர சோழ பாண்டியர்கள் தான் 3 பேரை காட்டுறாங்க. அதுல நாலாவதா இருக்கக்கூடிய ஒரு அரசனை தான் நாம இப்போ ஒரு கல்வெட்டு ரொம்ப நாளா அது பேர் கல்வெட்டு வாசகம் தெரிந்தது. தொல்லியல் துறையோ இல்லைன்னா வரலாற்று துறையை சேர்ந்த ஆய்வறிஞர்கள் பேராசிரியர்களுக்கு நாலாவதா இருக்கக்கூடிய ஒரு செய்தியை எந்த அரசன் கண்டுபிடிக்க முடியும்? அது என்ன இருந்தது? சேர சோழ பாண்டிய நாலாவதா சொல்லி சொன்னான்.
சத்தியபுதோ என்று சத்தியபுத்திரன் சொன்னார். இந்த சத்தியபுத்திரருக்கு அவங்க நாளா விடை தெரியாம யாரு யாருன்னு குழம்பிட்டு இருந்தாங்க. வரலாற்றுல ஒரு விடியல் ஒண்ணு கிடைச்சது, ஒரு கல்வெட்டு கிடைச்சது. அது திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இருக்கிற மணலூர்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த மணலூர்பேட்டைக்கு முன்னாடி 2 கிலோமீட்டர் உள்ள போனா ஜம்பைன்னு ஒரு ஊர் வரும். அந்த ஜம்பையில ஒரு குகை இருக்கு, ஒரு பாறை குகை. அந்த குகைக்குள்ள ஒரு வரி கல்வெட்டு கிடைச்சது. ஒரே வரி தான், ரொம்ப வரிலாம் கிடையாது, ஒரே வரி தான். அந்த ஒரு வரி கல்வெட்டு தான் வரலாற்றுல இந்த ஒரிசால கிடைச்ச, கலிங்கத்துல கிடைச்ச அந்த கல்வெட்டுக்கு விடை சொன்னது. எங்க கிடைச்சிருக்குது? ஒரிசால ஒரு கல்வெட்டு கிடைக்குது. தமிழ்நாட்டுக்குள்ள திருவண்ணாமலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த திருவண்ணாமலைக்கு ஊருக்கு பக்கத்துல மணலூர்பேட்டைன்னு ஊர் இருக்குது. அதுக்குள்ள ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்குள்ள ஒரு ஏரிக்கரை இருக்குது. அந்த ஏரிக்கரைக்கு மேல ஒரு பாறை இருக்குது. அந்த பாறைக்குள்ள ஒரு வரி கல்வெட்டு இருக்குது. அந்த ஒரு வரி கல்வெட்டுல ஒரு வார்த்தை அதுக்கு விடியல சொல்லுது. அப்ப மொழி இந்தியாவுல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கக்கூடியதுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல என்ன கிடைக்குது? விடை கிடைக்கிறது. அத்திகும்பா அப்படின்னா அந்த சொல்லு ரொம்ப முக்கியமான சொல்ல நான் கருதுறேன். அத்திகும்பா அப்படின்ற அத்திகும்பான்னு அவன் பாலில சொல்றான். அது தமிழ்ல என்னன்னாக்கா அத்தின்னு ஒரு, அத்தினா யானைன்னு பொருள் தமிழ்ல. அத்தினா என்ன அர்த்தம்? யானை. கும்பானா குகைன்னு அர்த்தம், குகைன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு என்ன பொருள் எடுக்கிறாங்க? யானை குகை, யானை போன்று பெருசா இருக்கக்கூடிய ஒரு பாறை குகை உள்ள குடஞ்சிருக்கான், அதனால அது காரணம். நல்ல தமிழ் சொல். எங்க இருக்கு? ஒரிசால இருக்குது. ஹத்தி கும்பான்னு பேர் இருக்குது. அது தமிழ்ல அத்தினாலே யானை தான் அர்த்தம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டை, ஜம்பல் இருக்கக்கூடிய அந்த ஒரு வரி கல்வெட்டு சொல்றேன். இப்ப உங்களுக்கு விடை பிறந்துடும். சதிய புதோ அதியமான் நெடுமானஞ்சி ஈத்தப்பாழி. இதான் ஒரே ஒரு கல்வெட்டு. சதிய புதோ அதியமான் நெடுமானஞ்சி ஈத்தப்பாழி, அவ்வளவுதான். சத்தியபுத்திரராகிய அதியமானுக்கு அங்கே அவன் அங்க இருக்கக்கூடிய துறவிகளுக்கு ஒரு பாழினா படுக்கைன்னு அர்த்தம். பாழினா துறவிகளுக்கான பெட்டு, படுக்கை. அந்த குகையில அவங்க படுத்து உக்காந்து தியானம் பண்றதுக்கு ஒரு படுக்கையை அவன் வெட்டி கொடுத்துருக்கான். அந்த அரசனோட பேர் என்னன்னாக்கா அதியமான். அவனுக்குரிய பட்டம் தான் என்னது? சத்தியபுத்திரர் அப்படின்னு. சத்தியபுத்திரன்னாக்கா உண்மையா நடந்து கொள்றோம்னு அர்த்தம். அதுக்கு சங்க இலக்கியத்துல இன்னொரு பேர் இருக்குது, வாய்மொழி கோசர் அப்படின்னு இருக்குது. வார்த்தையால் சொல்லாக அந்த வார்த்தையாக நடக்கக்கூடியவர்கள் என்று பொருள். இங்க இருக்கக்கூடிய ஒரு சொல்லு நாலாவதா எந்த அரசன் என்பதற்கு அது அதியமான். அதியமான் நம்ம வரலாற்றுல கேள்விப்பட்டிருப்போம். அதியமான் எங்க படிச்சிருக்கோம் நம்ம?
ஔவையார் இல்லையா? தகடூர் ஆண்டான். தகடூர் அழகா சொன்னீங்க. தகடூர் இன்னைக்கு என்னவா இருக்கு? தர்மபுரி என்ற பேர்ல இருக்கு. தகடூர் இன்னைக்கு தர்மபுரி என்ற பேர்ல இருக்கு. அந்த தகடூரை ஆண்ட அதியமான் என்ற மன்னன் கிடைத்ததற்கரிய ஒரு நெல்லிக்கனி கிடைக்குது. அதை சாப்பிட்டா 100 வருஷம் உயிரோட வாழலான்னு ஒரு நியதியோட அந்த நெல்லிக்கனி அவனுக்கு கொடுக்குறாங்க. அரசன் என்ன பண்ணலாம்? சாப்பிட்டு அவன் 100 வருஷம் ராஜாவா அரசாடலாம் இல்லையா? அவன் சாப்பிடல. அதியமான் வராங்க. அதியமான்ட்ட ஔவையார் வராங்க. வந்த உடனே அவங்களுக்கு ஏதாவது பரிசில் கொடுக்கணும். இதுதான் வள்ளலுக்கும் இரவலருக்கும் புரவலருக்கும் உள்ள நெருக்கம், உறவு முறை. ஔவையார் வந்துட்டோடனே அவங்களுக்கு என்ன கொடுக்குறதுன்னு யோசிச்சான். பொன் பொருள் எல்லாம் கொடுத்தாலும் அவங்க வாழ்வாங்க, ரொம்ப நாள் வாழ்வாங்களான்னு யோசிக்கிறான். யோசிச்சு நமக்கு ஒருத்தர் நெல்லிக்கனி கொடுத்துருக்காரு இல்லையா, அது 100 வருஷம் வாழலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை இந்த ஔவையாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஔவையாருக்கு கொடுத்தான். ஏன் கொடுத்தான் ஔவையாருக்கு? ஔவையார் வாழணும் இல்லை, ஔவையார் வாயிலாக தமிழ் வாழணும்னு கொடுத்தான். ஔவையார் வாழணும்னு நோக்கம் இல்லை. ஔவையார் வாழ்ந்தா எது வாழும்? தமிழ் வாழும். இப்படிலாம் தமிழுக்காக பாடுபட்ட வள்ளல்கள், அரசர்கள் தமிழ் நிலத்துல இருந்திருக்காங்க. அப்ப அவங்க தமிழை தன்னுடைய ஆட்சியை தாண்டி, தம்முடைய உயிரை தாண்டி தமிழ் வாழ வேண்டும் என்று என்ன பண்ணியிருக்காங்க? தன்னுடைய வாழ்நாளை கூட எதுக்கு கொடுத்துருக்காங்க? தமிழுக்காக கொடுத்திருக்காங்க. அந்த அதியமான் தான் சத்தியபுத்திரர் என்ற ஒரு 4வது அரசர். இப்ப இந்த 4 பேரும் சேர்ந்துதான், சேர சோழ பாண்டியர்கள் என்று சொல்லக்கூடிய 4 பேரும் சேர்ந்துதான் வடநாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்களை தமிழ்நாட்டுக்குள்ள வரவிடாம 1300 வருஷம். அப்ப இன்னைக்கு அந்த கல்வெட்டு கழிச்சு எத்தனை வருஷம் ஆகுது? இன்னைக்கு கிமு 321 சொன்னேன். இன்னைக்கு 2025 321 கூட்டி சொல்லுங்க பார்க்கலாம். டக்குன்னு கேட்டா எப்படி சார் இது? நாங்கள் கால்குலேட்டர்லாம் யூஸ் பண்ணோம். 2346 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கல்வெட்டு வெட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கு 1300 வருஷத்துக்கு கூட்டுங்க. என்ன சார் நீங்க மேக்ஸ் வாத்தியார் ஆகிட்டீங்க? 3640 வருஷத்து 46 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கூட்டணி உருவாயிருக்குது. இந்த கூட்டணி எப்போ உருவாயிருக்குது? 3500 வருஷம்னு வச்சுக்கலாம். 3500 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கூட்டணி உருவாயிருக்குது. இப்போ 3500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வடநாட்டுல இருந்து யாருமே இங்க வராம யார் தடுத்துருக்காங்க? 4 பேர் தடுத்திருக்காங்க தமிழ் மன்னர்கள். அந்த 3500 வருஷமாவே தமிழ் நிலத்துல முன்னாடி இருந்து வடநாட்டுல இருக்கக்கூடியவங்க இங்க வந்து ஆட்சி பிடிக்காம இருந்திருக்காங்க. இவங்க தமிழ் நிலத்தையும் தமிழ் மொழியும் தமிழ் இனத்தையும் இப்படி கூட்டணி வச்சு பாதுகாத்தாங்க. அப்புறமா பல்லவர் காலத்துல தான் ஒரு சுணக்கம் ஏற்படுகிறது.
கிபி 1500 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு 1500 வருஷத்துக்கு முன்னாடி பல்லவர் காலத்துல ஒரே ஒரு விஷயம் தான் நடந்தது. என்ன விஷயம்னாக்கா, வடநாட்டுல இருந்து அரசர்கள் கொஞ்சம் கொஞ்சமா களப்பிரர் காலத்துல உள்ள வராங்க. சங்க காலத்துக்கு பிறகு களப்பிரர் காலம், களப்பிரர் காலத்துக்கு பிறகு பல்லவர் காலம். இந்த களப்பிரர் காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா வருது. எது வாயிலாக வராங்கனாக்கா சமயங்கள் வாயிலாக உள்ள வராங்க. பௌத்த, சமண இப்படின்னு பல்வேறு சமயங்கள் துறவிகளாக வராங்க. அவங்களோட சேர்ந்து வணிகம் புரியக்கூடிய வணிகர்கள் வராங்க. அவங்களோட சேர்ந்து வணிகத்துக்கு வந்து இப்போ வணிகத்துக்கு வராங்கன்னு வச்சுக்க, நான் ஒன்றும் உள்ள ரொம்ப யாரையும் ஒன்றும் தாழ்த்திலாம் பேசல, உயர்த்தியும் பேசல. இப்போ ஒரு வடநாட்டுல இருந்து வணிகம் செய்வதற்கு இங்கே வராங்க, மார்வாடி வராங்க, பட்டேல் வராங்க. ஒரு பேரே சொல்றேன்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வணிகம் செய்யக்கூடிய இனக்குழு தான். இதுல ஒன்றும் தப்பு கிடையாது சொல்றதுல. அந்த இனக்குழு இங்க வந்து தங்குறாங்க. ஒரு 50 வருஷமா தங்கிட்டாங்க, 100 வருஷமா தங்கிட்டாங்க. என்ன ஆகும்? அவங்களுடைய பண்பாடு, அவங்களுடைய மொழி, அவங்கவுங்க பழக்க வழக்கம், அவங்க கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள் அது எங்க வந்துடும்? நம்ம ஹோலி பண்டிகை நம்ம கொண்டாடிருக்கோமா? கொண்டாடுறது கிடையாது. 1500 வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் கிடையாது. விநாயகர் வழி சதுர்த்தி கொண்டாடி இருக்குமா? 1500 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் நிலத்துல ரெக்கார்ட் கிடையாது. தீபாவளி பண்டிகை கொண்டாடி இருக்குமா? 500 வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் கிடையாது. தீபாவளி பண்டிகை நம்ம கொண்டாடி இருக்குமானாக்கா தமிழ் நிலத்துல எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 500 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு சான்று கிடையாது. கார்த்திகை தீபத்தை கொண்டாடி இருக்கோம். தொல் கார்த்திகை தீபம் அப்படின்றது சங்க இலக்கியத்துல அகநானூறுல இருக்குது. அப்புறம் ஞான சம்பந்தர் கூட பாடுறாரு. பூம்பாவை எழுப்பும்போது தொல் கார்த்திகை விளக்கீடு காண வாராயோன்னு பாடுறாரு. நான் ஞான சம்பந்தர் பாடுறாரு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி அகநானூறு பாட்டுல கார்த்திகை தீபத்தை விளக்கேற்றுறது, குன்றின் மீது விளக்கேற்றுறத பத்தி குறிப்புகள் இருக்குது. அந்த தீபம் வேற, தீப ஒளி வேற, தீபாவளி வேற. தீபாவளி என்பது புராண கதை அடிப்படையில் அமைஞ்சது. அதை குறிப்பாக யார் கொண்டாடுவாங்க? ஜெயினர்கள் என்று சொல்லக்கூடிய சமணர்கள் அந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. நம்ம வழக்கில் அது வந்துருச்சு. தீபாவளிக்கு சீர் கொடுக்கலனாக்கா எவ்வளோ சண்டை வருது வீட்டில் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா அது பழக்கமாக்கிடும். பழக்கம் என்ன ஆயிடுச்சு? வழக்கமாக மாறிடுச்சு. ஒரு பழக்கம் நமக்கு வழக்கமாக மாறும். அது ஒரு நூற்றாண்டா, 200 நூற்றாண்டா, 300 நூற்றாண்டா ஆயிடுச்சு. நம்ம பண்டிகை அதை நினச்சிருக்கோம். பொங்கல் நம்முடைய பண்டிகை 2000 வருஷமா இருக்குது பொங்கல் பண்டிகை. உதாரணம் சொல்ல முடியும். ஏறு தழுவுதல் என்ற ஒரு விளையாட்டு இருக்குது நம்மகிட்ட, 2000 வருஷத்துக்கு மேல இருக்குது. இப்படி மொழி எங்கே வரும்னாக்கா இப்படிதான் வரும். நமக்குள்ள எது வரும்னா பண்பாட்டு ரீதியாக மொழி வரும். நல்லா புரிஞ்சுக்க. பழக்க வழக்கங்கள்ல நமக்கு மாற்றம் வரும். நான் எந்த மொழியும் இல்லை எந்த பண்பாட்டையும் எந்த சடங்கையும் நான் இழிவுபடுத்தி சொல்ல, எப்படி வந்தது என்ற வரலாறு நான் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். நல்லா புரிஞ்சுங்க. அப்படித்தான் பல்லவர் காலத்துல சமஸ்கிருதம்னு ஒரு மொழி வருது. என்ன மொழி வருது? இந்த களப்பிரர்கள் வராங்க. களப்பிரர்களுக்கு பல்லவர்களுடைய ஆட்சி இருக்கு. கடிகா அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்துல ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவுறாங்க. கடிகா அது பல்வேறு விதமான கலைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம்னா பல்வேறு கலைனா இங்க கல்வின்னு புரிஞ்சுக்கங்க. கல்வியை சொல்லிக் கொடுக்கிற ஒரு பல்கலைக்கழகம் கடிகா காஞ்சிபுரத்தில் இருக்குது. அதுக்கு பேர் வந்து கடிகா என்று பெயர். அந்த கடிகால தான் இந்த சமஸ்கிருத மொழியில பல்லவர்கள் ஆதரிக்கிறாங்க. அப்பதான் மணிப்பிரவாள நடைன்னு ஒரு நடை வருகிறது. மணிப்பிரவாள நடைனாக்கா பாதி தமிழும் மீதி சமஸ்கிருதமும் கலந்து எழுதணும் அப்படின்னு ஒரு மெத்தடை கொண்டு வராங்க, ஒரு முறையை கொண்டு வராங்க. பல்லவர் காலத்துல மணிப்பிரவாள நடை என்று பேர், அதுக்கு பேர். அந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்றாங்க, தமிழையும் சமஸ்கிருதத்தையும் சேர்த்து எழுதணும். கல்வெட்டுகள்ல, செப்பேடுகள்ல, ஓலைச்சுவடுகள்ல, ஆவணங்கள்ல, அரசோட ஆணைகள்ல, இது எல்லாமே இந்த மொழி கலப்பு அங்கதான் ஏற்படுது முதல் முதல்ல நமக்கு. அப்புறம் கோயில் வழிபாட்டுல கொண்டு வராங்க. நான் பண்பாட்டு ரீதியா சொன்னேன் இல்லையா, கோயில் வழிபாட்டுல தமிழ் மந்திரங்கள், தமிழ் திருமுறைகள் இல்லையா, இதெல்லாம் ஒழிப்பதற்கு மாற்றாக என்ன கொண்டு வராங்க, வடமொழி என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருத மொழியில கொண்டு வராங்க. அதை நாமளும் கேட்கிறோம், தலையாட்டுறோம், அந்த வழிபாட்டையும் நாம ஏற்றுக்கிட்டு ஒத்துக்கிறோம். அது ஒன்றும் நமக்கு எதிரான மொழியில எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு மொழியை அழித்து விட்டு இன்னொரு மொழி மேலோங்கும் பொழுது நமக்கு எதிராக மாறும். அந்த மொழியை பேசுறவங்க அந்த மொழி அவங்களுக்கு உயர்வு, என் மொழியை பேசுற எனக்கு என் மொழி உயர்வு, என் தாய் எனக்கு உயர்வு, இன்னொருத்தர் தாய் அவங்களுக்கு உயர்வா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் மொழியும். அந்த மாதிரி அந்த மொழியை என்ன பண்ணாங்க, அரசர்கள் ஆதரிச்சாங்க. அரசன் எவ்வழியோ குடிமக்கள் அவ்வழி. அரசன் எதை ஆதரிக்கிறானோ அதையே குடிமக்கள் என்ன பண்ணுவாங்க, பின்பற்றக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்பதான் 1500 வருஷத்துக்கு முன்னாடி பல்லவர் காலத்துல இந்த மொழி கலப்பு என்பது உருவாகிறது. அந்த மொழி கலப்பு பண்பாட்டு ரீதியாக ஊடுருது. பண்பாடு என்பது எங்கே இருக்குனாக்கா நம்முடைய வழிபாட்டுல இருக்குது, நம்முடைய சடங்குல இருக்குது, நம்முடைய நம்பிக்கையில் இருக்குது, நம்முடைய அன்றாட பயன்பாட்டு தேவைகள் இருக்கிறது. அன்றாட பயன்பாட்டு தேவை என்பது தொடர்பு மொழியில் இருக்கிறது இல்லையா? பண்பாடு என்பது நம்முடைய சடங்கு, நம்பிக்கை, திருவிழா இல்லையா, இதுக்குள்ள இருக்கிறது. இது எல்லாத்துலயும் எது புகுந்ததுனாக்கா சமஸ்கிருதம் என்ற ஒரு மொழி புகுந்தது. பாலி, பிராகிருதம், சமஸ்கிருதம் இது போன்ற மொழிகள்லாம் 1500 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்ல கலப்பு ஏற்பட்டது. அந்த கலப்பின் காரணமாக நம்ம மொழி சில சில வேளைகளில் பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டது. 1500 வருஷத்தை கடந்து தேவாரம் போன்ற திருமுறைகள் தமிழ் மண்ணில் தோன்றியது. ஓதுவார்கள் தோன்றி இந்த மொழியை இப்போ தேவாரம் பாடிய மூவர் அப்படின்னு சொன்னாக்கா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் என்று மூவரை சொல்லுவாங்க. நாலாவதா மாணிக்க வாசகர் திருவாசகத்தை பாடினார் சொல்லுவோம் இல்லையா? இந்த மொழி இவங்க ஏன் பாட்டு பாடினாங்க, கோயில் கோயிலா ஏன் பாடினாங்க? அதுவும்